வணக்கம். ஒவ்வொரு நாளைக்கு தெரிஞ்ச ப்ரோவர்புகளை சொல்லி விளக்கம் கொடுப்போம். Sympathetic words are more valuable than huge donations. ஒருத்தருக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்கிறோம் பாருங்க. நம்ம துன்பப்படுற நேரத்துலையோ, மனசு சஞ்சலப்படுற நேரத்துலையோ ஆறுதலான வார்த்தை சொல்கிற வார்த்தை வந்து சிம்பத்தட்டிக் வேர்ட்ஸ். அவளுக்கு ஹிதமாக ஒரு நெகட்டிவாக சொல்லாமல் பாசிட்டிவாக பேசுகிற வார்த்தைகள் மோர் வேல்யூபிள் தேன் ஹியூஜ். இன்றைக்கி நிறைய பெரிய டொனேஷன்ஸு பரிசு பொருளை கொடுக்கறத விட ரொம்பவும் மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சிம்பத்தட்டிக்காக இருக்கணுங்கிறது தான். சமீப காலத்தில் பாஸ்ட் உலகத்தில் பணம், காசு, உறவினர்களை கூட அக்கா, தங்கை, அண்ணா, தம்பி எல்லாருமே காசு, பணம், செட்டு, பவர் இதை தான் உலகம் பார்த்துட்டுருக்கு. உலகத்தோட நடைமுறை இப்படி நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் அது வந்து கடைசி வரைக்கும் இது it is not a அது மெச்சூர்டு இதுவாக இருக்காது வாழ்க்கையில். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், வித்தியாசம் பார்க்கக்கூடாது, உயர்வு தாழ்வு பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ப்ரோவர்போர்டு. Sympathetic words are more valuable than huge donations. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும்னு, விட்டு கொடுக்காததுனால தான் இதெல்லாம் சொல்ல வேண்டியது. குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். Ramaswamy from Kumbakonam. Thank you.